Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோகன்லால் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புகைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த புகைப்படம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டுத்தீய போல் ரொம்ப பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோகன்லால், ரஜினி சார், ஹேமா மாலினி மேடம், சிரஞ்சீவி, அக்ஷய்குமார், அப்புறம் ஹிந்தி நடிகர் ரொம்பவே ஒரு பிரபலமான ஒரு நடிகர். ஸோ எல்லாம் ஒரே புகைப்படத்தில் நின்று ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு புகைப்படம். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தோம், வேவ் சமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு வந்து நடக்க போகுது, மும்பையில் இது நடக்க போகுது அப்படின்றது மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாநாட்டில் நிறைய பேர் வந்து அதில் வந்து முக்கியமான ஒரு பங்களிக்கிறாங்க. ஸோ அந்த ஆர்கனைசேஷன்லாம் அவங்களாம் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்களாம் பேச போகிறாங்க இந்த மாநாட்டில். இது முழுக்க முழுக்க என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியை சார்ந்து இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பேசணும். அந்த சமிட்டில் வந்து அவங்க வந்து கலந்துக்கிறதுக்காக அங்கே போகிற இடத்துல தான் அந்த ஃபோட்டோ புகைப்படம் எடுத்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அதை தான் மோகன்லால் அவர்கள் அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக அந்த சமிட் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் ரஜினி சாரோடைய அந்த உரை பார்த்தீங்கன்னாக்கா நடந்துன்னு இருக்கு இப்போ கரண்ட்லி. இந்த வீடியோ பார்க்கும்போது ரஜினி சார் பேசியிருப்பார் அந்த சமிட்டில். ஸோ அந்த புகைப்படங்களும் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்குது. ஸோ அக்ராஸ் the nation இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலேருந்து சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மாநாடு, ஒரு முக்கியமான கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ணுறதுன்றது பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒரு ரஜினி சாரோட ஃபேனாக வந்து நமக்கு ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்கிறது, மோகன்லால் அவர்கள் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் இருப்பாரா இருக்க மாட்டாரா, ஏகப்பட்ட கேள்வி. இது அவரே பார்த்தீங்கன்னாக்கா அந்த எம்புரான் படத்தோடைய அந்த ப்ரோமோ நிகழ்ச்சியெல்லாம் அவர் பேசியிருந்தார். அதே போல் சிவராஜ்குமார் அவர்களும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். ஆனால் இப்போ இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது, மோகன்லால் அவர்கள் ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது, ரஜினி சார் கூட நின்று அவர் நிற்கிறத பார்க்கும்போது 100% அவர் இந்த படத்தில் இருப்பாருன்னு தான் தோணுது. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டிப்பாக இருக்கணும், இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக அங்கே ஏதாவது பேசியிருப்பாங்க. ரஜினி சாரும் மோகன்லால் அவர்களும் கண்டிப்பாக ஏதாவது பேசியிருப்பாங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி கண்டிப்பாக அங்கே ஏதாவது பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச 100% என்னுடைய மனசு என்ன சொல்லுதுன்னா, அவர் இந்த படத்தில் கண்டிப்பாக இருப்பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.